அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது சாத்தன்னா யார் அப்படிங்கிற கேள்வி வந்து நிறைய பேருக்கு இருக்கும். என்னடா சாத்தன் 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 சொல்லிட்டு இருக்காங்களே, சாத்தன்னா உண்மையிலேயே நல்ல தெய்வமா, இல்லைன்னா வேற மாதிரி தீவினைகள் செய்யக்கூடிய தெய்வமா, இல்லை சாத்தன்னா குட்டி சாத்தானா, இல்லைன்னா கைக்கருப்பா, குட்டி கருப்பா, அடுத்து குரளியா, இல்லைன்னா காட்டேரியா, இல்லைன்னா ரத்த காட்டேரியா, இல்லை விஷ்ணுமாயாவா, இல்லை இந்த மிருகங்களை வச்சு பண்ணுறாங்களே சாத்தான் ஷைத்தான்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி பொருளா அப்படிங்கிற கேள்விகள் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். சாத்தன்னு சொன்னாலே என்ன அர்த்தம்னு சொன்னால் சக்தி வழிபாடு, சாக்தேய வழிபாடு செய்பவன் தான் சாத்தன். அதாவது சாத்தனை வழிபடக்கூடியவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொன்னால் சக்தி வழிபாடு. அதாவது விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தான் என்ன பண்ணுவார், அவர் வந்து சக்தி வழிபாடுன்னு சொன்னால் அவங்க அம்மா பகவதியை தான் வணங்கிட்டு இருப்பார். எப்பவுமே சோட்டானிக்கிற பகவதியை வணங்குறது. அவர் அந்த சோட்டானிக்கிற பகவதி இல்லாமல் அவரால் செயல்பட முடியாது. அந்த மாதிரி ஒரு பக்தி. அதே போல் இந்த சாக்தேய வழிபாடில் உள்ளவங்க வந்து மற்றவங்க காலில் விழுந்து வணங்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள், அம்மையை தவிர வேற யாரு காலிலையும் விழ மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு அகங்காரம் இருக்கும். அந்த மாதிரி சாக்தேய வழிபாடு கொண்டவர்கள் தான் சாத்தன்மார்கள். அப்ப சாத்தனை வழிபடக்கூடியவங்க எல்லாருமே சாக்தேய வழிபாடுல தான் இருக்கணும். இதை வந்து கேரளத்தில் வந்து சக்கன் சக்கன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வார்த்தைகள்லையும் குறிப்பிடுவாங்க. சக்கன்னு சொல்லுவாங்க, சாத்தன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி பெயர்களில் குறிப்பிடுவாங்க. அதனால சாத்தன்ங்கிறது கெட்ட தெய்வமோ வேற மாதிரி குரளி வேலைகள் செய்யக்கூடிய தெய்வமோ கிடையாது. அந்தந்த தெய்வங்கள்லாம் என்னென்ன செய்யும் அப்படிங்கிற விஷயத்தை நான் இதில் சொல்லிடுறேன். ஏன்னா சாத்தன்னா என்ன செய்வார்? சாத்தன்னு சொன்னால் விஷ்ணுமாயா, விஷ்ணுமாயாவுக்கும் அடியில் உள்ள 410 சாத்தன்மார்கள். அதே போல் முத்தப்பனுக்கு கீழே உள்ள 4442 சாத்தன்மார்கள். இவங்க எல்லாமே ஒவ்வொரு தேவதைகள், உலகத்திற்கு நன்மை செய்வதற்காக உருவாக்கப்பட்ட தேவதைகள். அதனால வந்து இவங்களால உங்களுக்கு வந்து உங்க கர்மம் தான் அழியுமே தவிர உங்களுக்கு கர்மத்தை மேலும் மேலும் ஏற்ற மாட்டாங்க. அது உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் செய்வாங்க. உனக்கு இதனால கர்மம் ஏறப்போகுது, இதனால வந்து உன்னுடைய கர்மம் தொலைய போகுது, இதை செய்யணுமா வேண்டாமா, அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் உங்க காதுக்கு எட்டும்படியாக சொல்லிட்டு தான் அந்த விஷயங்கள்லே இறங்குவாங்க. அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் சாக்தேய வழிபாடு. அதே போல் அவங்க கட்டுப்பாட்டில் அவங்க இஷ்டப்படி எதுவுமே செய்ய மாட்டாங்க. அம்மா கிட்ட கேட்டுட்டு அந்த அம்மாவுக்கு என்ன பணிவிடை செய்யக்கூடிய பிள்ளை, அதாவது அம்மாவுக்கு பணிந்த பிள்ளை, அப்படிப்பட்ட பிள்ளை. அதனால வந்து அம்மா என்ன சொல்கிறாளோ இது நியாயமா தர்மமா, இது வந்து நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத விஷயத்தை பார்த்து தான் அவங்க வந்து நன்மைகள் செய்வாங்க. அதனால் அம்மா அடின்னு சொன்னால் அடிச்சிடும். அம்மா வந்து விட்டு வை, கொஞ்ச நாள் விட்டு வைக்கலாம் பார்க்கலாம் அப்படி சொன்னால் கொஞ்சம் விட்டு வைக்கும். இந்த மாதிரி சாக்தேய வழிபாடு பண்ணுறவங்க தான் சாத்தன்மார்கள். அதுதான் சாக்திய வழிபாடு. சாத்தனை வழிபடக்கூடியவங்களும் சக்தி வழிபாடு தான் பண்ணுவாங்க. அதனால் வந்து இதில் வந்து நீங்கள் குழம்பவே வேண்டாம். இந்த விஷ்ணுமாயா வழிபாடு வந்து எங்கே குட்டிச்சாத்தான் வழிபாடுனா வேறு மாதிரி வேலைப்பாடு பண்ணிருமோ, குடும்பத்தோடு இருக்க முடியாதோ, இந்த மாதிரி கேள்விகள்லாம் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வரும். அதனால் வந்து இதுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. குடும்பத்தோடு இருக்க முடியாது, அந்த மாதிரி இருக்க முடியாது, வீட்டில் குழப்பங்கள் பண்ணிடும், வீட்டில் அடுத்த வீட்டில் வந்து குழப்பத்தை பண்ணிட்டு வந்துடும், அந்த மாதிரிலாம் எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அதுக்கான வேறுபாடுகள் இருக்கும். அப்போ அது என்னென்ன தெய்வங்கள்லாம் அந்த மாதிரி செய்யும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ குரலின்னு ஒரு தெய்வம் உண்டு. குரலின்னு சொல்லிட்டு ஒன்று செஞ்சு கொடுப்பாங்க. குரலிங்கிறது ஒரு சில எலும்பு துண்டுகள், வேர்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு சில எண்ணெய்களில் போட்டு எடுத்து அதை வந்து பதப்படுத்தி அதை வந்து ஒரு சில இடங்களில் வச்சு உருவாக்கி ஒரு சில விஷயங்கள் பண்ணுவாங்க. அந்த குரலிக்கு வந்து என்ன பண்ணணும்னு சொன்னால் குரலி வழிபாடு வச்சுருக்கோம். இப்போ யாருமே குரலி எடுக்கலை. குரலி சும்மா குரலி வழிபாடு வழிபாடுன்னு சொன்னோம். குரலி வழிபாடு வந்தாலே உங்கள் காதில் வந்து பேச உங்களுக்கு என்னென்ன தேவையெல்லாம் சொல்லும். உங்கள் கூடவே ஒட்டி இருக்கும், உங்கள் உடம்போடி ஒட்டி இருக்கும். அது இருக்கிறதால இந்த குரலி வழிபாடு வச்சுருந்தா குடும்பத்தோடு இருக்க முடியாது. குடும்பத்தோடு இருந்தான்னு சொன்னால் குடும்பத்தில் பெரிய கலகத்தை உண்டு பண்ணிடும். இல்லைன்னா அடுத்த வீட்டில் போய் பக்கத்து வீட்டில் போய் ஒரு சில கலகத்தை ஏற்படுத்திடும். அதாவது அவங்கெல்லாம் உங்கள் எதுக்கு வர்றாங்கன்னே தெரியாது, அவங்க உடம்புல இறங்கி உங்கள் வீட்டில் வந்து சண்டைக்கு வந்துடுவாங்க. அந்த மாதிரி ஒரு கலகத்தை உண்டு பண்ணக்கூடியது அந்த குரலி. இந்த மாதிரி விஷயங்கள். இந்த குரலி வந்து நமக்கு ஆகாது. ஏன்னா எடுத்தவங்க வந்து ஒரு சில வேலைகளுக்கு என்ன சொல்கிறோமோ செஞ்சுட்டு வரோம். அந்த மாதிரி வேலைகள் செய்யும். நீங்கள் அங்கேருந்து ஒரு பொருளை எடுத்து கொண்டு போடுறேன்னு சொன்னால் அதை எடுத்துகிட்டு வந்துடும். அந்த தொட்ட பொருளை எடுத்துகிட்டு வந்துடும். இந்த மாதிரி குரலி நிறைய வேலைகள் செய்யும். இந்த மாதிரி குரலி வேலைகள், இந்த மாதிரி விஷயங்கள். அதே போல் குட்டி கருப்புன்னு ஒரு இது உண்டு. குட்டி கருப்பு, இதில் வந்து வித்தியாசத்தை பார்த்துக்கணும். கை கருப்புன்னு உண்டு, குட்டி கருப்புன்னு உண்டு. குட்டி கருப்பு என்ன செய்யணும்னு சொன்னால், குட்டி கருப்பு வந்து இந்த குரலி வந்து நான்வெஜ் எடுத்துக்கும். நான்வெஜ் சொன்னால் மற்ற இறைச்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் அதுக்கு படையெல்லாம் வைக்கணும். ஃபுல்லாக நான்வெஜ் தான் சாப்பிடும் இந்த மாதிரி. அப்போ தான் அதுக்கு அந்த ஹெல்த்தியாக வந்து எதையும் செய்ய முடியும். என்ன சொன்னாலும் அந்த வேலையை செய்யும். அவன் அடிச்சுட்டு வானா அடிச்சுட்டு வானா, அவனை கொன்னுட்டு வானா கொன்னுட்டு வந்தான், அவன் குடும்பத்தை வந்து கலைச்சிட்டு வந்துட்டா கலைச்சிட்டு வந்துடும். இந்த மாதிரி எதையும் செய்யக்கூடியது தான் குரலி. அதே போல் குட்டி கருப்புங்கிறது, குட்டி கருப்பு தான் நம்ம வைக்கக்கூடியது. நம்ம எந்த யார் குடும்பஸ்தானாக இருந்தாலும் சரிதான், என்ன விஷயங்கள் இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு என்னென்ன நன்மையான வேலைகள் செய்யணுமோ அதுக்கு தேவையானது குட்டி கருப்பு. உங்களுக்கு நன்மைகள் நடக்கணும், எனக்கு பணம் வரல, என் தொழில் நடக்கலை, அது நடக்கலை, இது நடக்கலை, எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனையாக இருக்குது, எதிரிகளால் துன்புறுத்தல் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் குட்டி கருப்புங்கிறத எடுத்துக்கணும். இதுக்கு வந்து வைக்கக்கூடியது அவல் பொரிக்கடலை பல வகைகள் தான் வைக்கணும். நான்வெஜ்லாம் வைக்க வேண்டிய தேவையில்லை. உங்கள் பிரச்சனைகளாக இருந்தாலும் அதுக்கு சுமூகமாக அதை சரி பண்ணிடும். அந்த மாதிரி இதனால் குடும்பத்தோடு இருக்கலாம். நீங்கள் எந்த ஒரு விஷயமும் ஒரு இதுக்காகவே இருக்கணும் அப்படி இப்படிலாம் ஒன்றும் இல்லை. உங்கள் உடம்புல இறங்கி உங்களுக்கு என்ன தேவையோ அதை புரிஞ்சு அது வந்து வேலை செய்யும். அதுதான் குட்டி கருப்பு. Kaikaruppu அப்படின்னு சொல்கிறது என்னன்னு சொன்னால், அதாவது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும், உங்கள் உடம்புல இறங்குறது தெரியும், உங்களுக்கு என்ன உங்களுக்குள்ள இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் தெரியும், பூஜை பண்ணும்போது அது வர்றது தெரியும், எல்லா விஷயமும் தெரியும். ஒவ்வொரு ஆட்களுடைய மனநிலையை பொறுத்து, அவங்களுடைய விதியை பொறுத்து என்னாகும் அந்த மாற்றங்கள் ஒவ்வொரு அனுபவமாக இருக்கும். நம்ம நிறைய அனுபவத்தை பார்த்தது கிடையாது, ஒரு சில நபர்களுடைய அனுபவத்தை பார்த்துருக்கேன். அதனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியும். பூஜையில் வர்றது தெரியும், பூஜையில் வந்திருக்கு அப்படிங்கிறது தெரியும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இதில் வந்து அடுத்தது வந்து கைக்கருப்புங்கிறது என்ன செய்யணும்னு சொன்னால், கைகருப்பு தான் முக்கியமான வேலைகள் செய்யும். இந்த நிறைய பார்ட்டிகள் செஞ்சிட்டு இருக்காங்க இல்லையா, ஒரு பொருளை இந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தூக்கிட்டு போகணும், அது செஞ்சிடும். டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல உள்ள பொருளை இன்னொரு இடத்துக்கு தூக்கிட்டு போகணும், இந்த வீட்டில் இருக்கிறது அந்த வீட்டுக்கு தூக்கிட்டு போகணும், எல்லா விஷயமும் பண்ணும். கண்ணுக்கு தெரியாமல் நிறைய விஷயங்கள் பண்ணும். அதே போல் என்ன வேலை சொல்கிறோமோ அந்த வேலையெல்லாம் செய்யும். என்ன வேலை சொன்னாலும் அந்த வேலையை செஞ்சுட்டு வரோம். அந்த மாதிரி. அதே போல் அடுத்த வீட்டில் என்ன நடக்கு, அங்கே என்ன நடக்கு, இதெல்லாம் கேட்டுட்டு வா, பார்த்துட்டு வா, இந்த மாதிரி விஷயங்களை எது செய்யும்? இந்த கைகருப்பு தான் செய்யும். கைகருப்பு வந்து அடுத்த எதிராளி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான் அதை போய் பார்த்துட்டு வா, வேவு பார்த்துட்டு வா, என்ன செஞ்சுட்டு இருக்கான், இப்போ அவன் கையில் பணம் இருக்கா இல்லையா, இப்போ அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், ஏதாவது பூஜைகள் பண்ணுறானா, இல்லை நமக்கு எதிரான விஷயங்கள் பண்ணுறானா, அவன் என்னென்ன மாதிரி தெய்வங்களை வழிபட்டுட்டு இருக்கான், இந்த மாதிரி கேள்விகளுக்கு பதில்கள் வந்து இது சொல்லிக் கொடுக்கும். அவன் என்ன தெய்வத்தை வழிபடுறானோ அந்த தெய்வத்தை கட்டி மறுபடியும் அவனை வந்து வதைக்கிறதுக்கு வழி பண்ணுவாங்க. இந்த மாதிரி மாந்திரிகத்தில் இல்லாத விஷயமே கிடையாது, அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் என்னடா நீ உலகத்தை வந்து சீர்படுத்தினா என்ன, அதை ஏன் பண்ணணும் சொல்கிறேன். அந்த உலகத்தை சீர்படுத்தி நம்ம ஏன் அந்த கர்மத்தை ஏற்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் யாருமே பண்ண மாட்டாங்களே தவிர, பணம் கொடுத்தா தானே விஷயங்கள் பண்ணுவாங்க. பணம் இல்லாமல் அவங்க சொத்தை விற்று அந்த விஷயங்களை பண்ண முடியுமா? அப்படிலாம் கிடையாது. அதனால் வந்து எல்லாம் விதண்டாவாதம் பேசுவாங்க, ஒரு சில விஷயங்கள்லாம் பேசுவாங்க. நீ பண்ணுனா என்ன, அதை பண்ணுனா என்ன, இதை பண்ணுனா என்ன, நீ அதாவது அந்த மாதிரி ஏன் பண்ணணுங்கிறேன். அது வந்து உனக்கு என்ன விதி எழுதப்பட்டிருக்கோ அதுபடி பயணிச்சுக்கிட்டு இருப்போமே. எதுக்கு நம்ம தேவையில்லாமல் சமுதாயத்தின் மேலே நம்ம இறங்கணும்? புதுசாக அவனால் நமக்கு தொல்லையே இல்லை, எதுக்கு நீங்கள் அந்த விழிப்புணர்வு விஷயங்கள்லாம் எதற்காக பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் தான் அந்த மாந்திரிகத்தில் உள்ளது. சும்மா இருக்கக்கூடிய ஆட்களை தெருவில் இழுத்து விடக்கூடிய வேலைகள் தான் அந்த மாதிரி விதண்டாவாதம் பேசுகிறவங்க ஒரு சில மக்கள்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் அதை பண்ணுனா என்ன, நாட்டை திருத்தினா என்ன, அதை மாந்திரிகத்தில் அதை பண்ணுனா அதுக்கு இல்லை. ஒரு மனிதனுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தான் அந்த மாந்திரிகமே தவிர வேற சமுதாயத்தில் உள்ள விஷயங்களை தீர்க்கிறதுக்கு இல்லை. அப்படி தீர்க்கணும்னு சொன்னால் அளவுக்கு அதிகமான விஷயங்கள் வந்த பிறகு அந்த மாதிரி இறங்குனா கூட அதனால் நம்ம கர்மம் தான் சேருமே தவிர உன்னைய தெய்வங்களே நம்மகிட்ட கேட்கும். விஷ்ணு மாயாவே கேட்பார். அதாவது நீ வந்து போகக்கூடிய பிச்சைக்காரனுக்கு பிச்சை போட்டேன்னு சொன்னால் அவனுடைய கர்மத்தை நீ விலைக்கு வாங்குறான்னு அர்த்தம். நான் அவன் கர்மத்தை தீர்க்கிறதுக்காக உன்கிட்ட வந்திருக்கேனே தவிர அவன் கர்மத்தை ஏற்றுக்கிறதுக்காக வரல அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் உனக்கு சொல்லித்தரும். உன்னையை வந்து மேம்படுத்துறதுக்கு தான் தெய்வங்கள் வந்து வழிகாட்டுமே தவிர சாதாரண விஷயங்களுக்காக சும்மா சும்மா போய் வம்புழுக்கிறதுக்கோ அடுத்த இடத்துல போய் சமுதாயம் அது இது விழிப்புணர்வு படுத்துறதுக்கோ உனக்கு நான் வரல.
உனக்கு அந்த விதி இருந்தால் நானே அந்த விஷயத்தை முன்னின்று செய்வேன் அப்படின்னு விஷ்ணுமாயா சொல்லுவார். அதனால தேவையில்லாத விஷயங்கள் சமுதாயத்து மேலே இது பண்ணுறது அது பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் உள்ளெடுக்காம முதல்ல உங்கள் வீட்டை காப்பாற்றுங்க, உங்களுக்கு தேவையான பணம் வரட்டும், அதுக்கு பிறகு சமுதாயத்து மேலே அக்கறைப்படுங்க. இப்படி கைகருப்பு இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சுட்டு வரோம். சொன்ன வேலையை செய்யும், களவு பார்க்கும், வேவு பார்க்கும், என்னென்ன செய்யணுமோ அங்கே உள்ள பொருளை அங்கே எடுத்துகிட்டு போய் இந்த பொருளை அங்கே எடுத்து மாற்று, அந்த பொருளை எடுத்துகிட்டு வந்துரு, இந்த மாதிரி களவு வேலைகள்லாம் பண்ணும். இதை போல இது கைகருப்பு. அடுத்தது என்ன ஒரு விஷயம், காட்டேரி. காட்டேரினா எல்லாரும் நினச்சிட்டு இருப்பாங்க அது ஏவல் வேலைக்கு பயன்படுத்துவாங்க, ஆகாத வேலை. நிறைய பேர் காட்டேரி தான் குலதெய்வமாகவே இருக்குது. காட்டேரியை போல நன்மை செய்யக்கூடிய ஆட்கள் எதுவுமே இல்லை. அதாவது ஒரு சில மந்திரவாதிகள் வச்ச ஒரு பீடத்துக்கடியிலையோ ஏதோ ஒரு தகடு வச்சிருக்கு, இல்லைன்னா பாவம் செஞ்சு எங்கேயோ ஒரு இடத்துல புதைச்சி வச்சிருக்கேன்னு வச்சிங்களா, சாதாரணமாக ஒரு ஆன்மாவோ ஒரு சாதாரண ஒரு விஷயங்களோ போய் அதை எடுத்துகிட்டு வந்துக்கிடாது. ஆனால் காட்டேரியால் எங்கே புதைச்சி வச்ச தகட்டையும் எடுத்துகிட்டு வர முடியும். எந்த கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய தகட்டையும் காட்டேரியால் எடுத்துகிட்டு வர முடியும். அந்த மாதிரி வேலை செய்யும். அதான் களவாணி காட்டேரின்னு அந்த கொஞ்சம் இதாக சொல்லுவாங்க. காட்டேரி வந்து களவாணி காட்டேரி, எங்கே இருந்தாலும் களவாண்டிட்டு வந்துடும். எந்த இடத்துல தகடு வச்சிருந்தாலும் சரிதான், எதிராளி எந்த இடத்துல நமக்காக தகடு வச்சிருக்கானோ அந்த தகட்டை எடுத்து நம்ம இடத்துல கொண்டு போட்டு வந்துடும். அதை என்ன பண்ணணுமோ அதை சரி பண்ணிட்டு வந்துடும். அதுதான் அந்த களவாணி காட்டேரி. காட்டேரிங்கிறது நல்ல தெய்வம், அதை வந்து நன்மைக்காக பயன்படுத்தலாம். ஆனால் மக்கள் அதை ஏவல் தெய்வம் ஏவல் தெய்வம்னு சொல்லிட்டு அதை புறக்கணிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படிலாம் கிடையாது. காட்டேரி உன் நன்மைக்காக, உனக்கு நன்மை உருவாவதற்காக என்னென்ன செய்யணுமோ எல்லாவற்றையும் துணிஞ்சு நின்று அடிக்கும். அதுக்கு வைக்க வேண்டிய படையலை மட்டும் கொஞ்சம் மாற்றி நான்வெஜ் வச்சுட்டோம்னு சொன்னால், முதல்ல அவல் பொரிக்கடலை தான் வைப்போம், அதுக்கு பிறகு கொஞ்சம் நான்வெஜ் ரத்தம் சார்ந்த விஷயங்கள் வச்சுட்டோம்னு சொன்னால் அடி அடின்னு அடிக்கும். எதிராளி இருக்கவே மாட்டான். எதிராளி எந்த மந்திரவாதி கிட்ட போனாலும் சரி அந்த மந்திரவாதியை சேர்த்து அடிக்கும். அந்த மாதிரி காட்டேரி. காட்டேரியிலையும் ரத்த காட்டேரின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் உண்டு. ரத்த காட்டேரின்னு சொன்னால் நம்ம ரத்தம் சார்ந்த விஷயங்கள் தான் படைப்போம். எனக்கு 1 லிட்டர் ரத்தம் வேணும், எனக்கு 2 நாளி ரத்தம் வேணும், எனக்கு 3 நாளி ரத்தம் வேணும் இப்படின்னு கேட்கும். அப்போ அந்த வேலைக்கு தகுந்தவாறு நான் அங்கேருந்து நான் இந்த இடத்து வரைக்கும் போக வேண்டியிருக்கு, நான் அங்கேருந்து சென்னை வரைக்கும் போக வேண்டியிருக்கு, நான் அங்கேருந்து மும்பை வரைக்கும் போய் அந்த வேலையை செய்ய வேண்டியிருக்கு, எனக்கு இத்தனை மணி நேரத்தில் எனக்கு போயிட்டு வரேன்னா எனக்கு 1 லிட்டர் ரத்தம் வேணும், எனக்கு ஆட்டு ரத்தம் வேணும், முயல் ரத்தம் வேணும், புறா ரத்தம் வேணும், இந்த இப்படி விதவிதமான ரத்தங்கள்லாம் கேட்கும். இதுதான் ரத்த காட்டேரி. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உண்டு. அதை போல் விஷ்ணுமாயாவை பற்றி சொல்லிட்டேன். விஷ்ணுமாயா வந்து என்ன வெஜ்ஜு தான் எடுப்பாங்க. அவங்க கிட்ட உள்ள சாத்தன்மார்களுக்காக என்ன பண்ணுவாங்க, நான்வெஜ் படையல் ஏற்றுக்கிடுவாங்க. அதனால தான் கோழி இருக்கிறது, ரத்தம் கொடுக்கறது, அதே மாதிரி நான்வெஜ் படையல் வைக்கிறது, சாராயம் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே. அதனால் இப்படி விஷயங்கள் இருக்குது. அதனால் எது நல்லது எது நன்மை செய்யும் அப்படிங்கிற விஷயங்களை மட்டும் ஏற்றுக்குங்க. தேவையில்லாமல் போய் அதை தாரேன் பிடிச்சி தாரேன் அப்படி சொன்னவங்களாம் நம்பாதுங்க தயவு செய்து.
இப்படி பிடிச்சி தந்துட்டாங்கன்னா ஒரே நாளில் தெரியும் உங்களுக்கு. ஒரு விஷயத்தை தந்துட்டாங்கன்னு சொன்னால் ஒரே நாளில் அந்த விஷயங்கள் உங்கள் உடம்புல இறங்குறது தெரியும். அதனால் வந்து தேவையில்லாம நீங்கள் 41 நாள் பூஜை பண்ணுங்க, 51 நாள் பூஜை பண்ணுங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சும்மாலாம் சாதாரண மக்கள்லாம் பிடிச்சி தர முடியாது. இதெல்லாம் இதை பதப்படுத்தக்கூடிய முறையே வந்து உங்களுக்கு ஒரு மாதம் கிட்ட ஆகும். அந்த பதப்படுத்தக்கூடிய முறையை நீங்கள் காட்டில் அடர்ந்த காடுகளில் இருந்தால் தான் அது ஸ்மெல் அடிக்காமல் அந்த பதப்படுத்தி அந்த பொருட்களை வந்து ரெடி பண்ண முடியும். சாதாரண மக்களாலலாம் அங்கே ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய மக்கள்லாம் ரெடி பண்ண முடியாது. அதனால் வந்து இந்த மாதிரி பல வகையான வித்தைகள் இருக்குது. இந்த வித்தைகள் தான் ஆதிவாசிகள் மலைவாசிகள் செய்யக்கூடிய வித்தைகள். இது கேரளாவில் அதிகமாக இருக்குது இந்த வித்தைகள் தான். அதனால் வந்து நீங்கள் வந்து இதில் அது என்ன செய்யும், இது செய்யும், எது நல்லது செய்யும், எது கெட்டது செய்யும், இந்த மாதிரி உங்களுக்கு சந்தேகங்கள் வேண்டாம். அதே போல் சாத்தான், சாத்தான்னு சொல்லுது என்ன சொல்லுவோம், நம்ம பூனையை பலி கொடுத்து, பூனை எல்லாம் இந்த கருத்த பொருட்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பலி கொடுத்து என்ன பண்ணுவாங்க, ஒரு அந்த ஆன்மாவை பிடிச்சி அதை ஏவலுக்கு பயன்படுத்துவாங்க. கருப்பு பூனையெல்லாம் பயன்படுத்தி அது வந்து பில்லின்னு சொல்கிறோம் இல்லையா, சாத்தான் அதுதான். அதுதான் சாத்தான், ஷைத்தான், சாத்தான் சொல்கிறது எல்லாமே இந்த மாதிரி மிருகங்களை பலி கொடுத்து அந்த ஆன்மாவை பிடிச்சு அந்த ஆன்மாவை ஒரு பொருளில் அடைச்சி அதை வச்சு வழிபாடு பண்ணுறது சாத்தான் வழிபாடு. அதனால சாத்தான் வழிபாடு வேற, சைத்தான் வழிபாடு வேற, கருப்பு, குட்டி கருப்பு, குட்டிச்சாத்தான், விஷ்ணுமாயா எல்லாம் வெவ்வேறு, எல்லாம் ஒன்று கிடையாது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலைகள் செய்யும். இதை இப்போ உள்ள மக்களுக்கும் இப்போ உள்ள ஆன்மீகவாதிகளுக்கும் நிறைய விஷயங்கள் தெரிகிறதில்ல. அதனால் அது அப்படி தான் இப்படி தான் சொல்லிடுவாங்க. அனுபவத்தில் பார்த்தா மட்டும்தான் அந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரியும். அனுபவித்து பார்க்கணும் ஒவ்வொரு விஷயத்தையும். அப்படிலாம் நாமளாம் அனுபவப்பட்டு நிறைய நாட்கள் வந்து எனக்கு இந்த அனுபவத்திலேயே கழிஞ்சிருக்கு. வருஷ கணக்கில் இதை அனுபவப்பட்டு நமக்கு முடக்கங்கள். ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் உள்ள நம்ம தெய்வங்கள் வந்து அனுபவிக்காது. அதாவது இதில் ஒரு சில விஷயங்கள் வருதுன்னா கை கருப்பு குட்டி கருப்புலாம் கொண்டு வந்துட்டீங்கன்னு சொன்னால் ஒன்றுலேயே நீங்கள் வீட்டோடி இருக்கக்கூடாது, கொஞ்சம் ஒதுங்கிடணும். வீட்டை விட்டு ஒதுங்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்ககிட்ட வந்து நல்லா பேச வாங்க, நான் உங்களுக்காக வேலை செய்யும். வீட்டில் இருக்கும்போது உங்கள் குலதெய்வம் இருக்கும், உங்கள் கன்னி இருக்கும், எல்லாருமே இருப்பாங்க. அவங்க வெளில விட மாட்டாங்க. அப்போ என்ன செய்யும், உங்கள் குலதெய்வம் இதெல்லாம் கட்டி வச்சுட்டு தான் இதை வச்சு வேலை செய்யிட்டு இருக்கு. அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு வந்து பெரிய சாபங்கள் தோஷங்கள் உருவாயிரும் முன்னோர்களாலேயோ. ஏன்னா முன்னோர்கள் இருப்பாங்க, குலதெய்வம் இருக்கும், கன்னி இருக்கும், எல்லாருமே உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது நீங்கள் இப்படி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உள்ளே ஏற்ற முடியும்? அப்படி அதனாலேயே நீங்கள் என்ன ஆக வேண்டியிருக்கும். நாமளாம் இது வருஷக்கணக்கில் ஒவ்வொரு பொருளையும் எடுத்து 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 ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு அந்த அனுபவங்களை தான் உங்களுக்கு சொல்கிறேனே தவிர எதுவுமே செஞ்சு பார்க்காம சொல்லலை. சும்மா கதை அடிச்சு விட்டோன்னு அடிச்சு விடலாம் அப்படி இப்படின்னு. அனுபவம் வந்தால் மட்டும்தான் உங்ககிட்ட நீங்கள் கேட்கக்கூடிய கொஸ்டினுக்கும் உங்களுடைய சரியான சந்தேகத்திற்கும் பதில் சொல்ல முடியும். அதனால் இந்த விஷயங்கள் உங்களுக்கு தெளிவானதாக இருக்கும், உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.